Hi, hello, வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to the show the Boss Review. நான் உங்க விஜய் தயா.
நான் உங்கள் Vijay Sathish.
So Bigg Boss season 9ஓட episode 1.
Day 1 எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த நாளை காலம்புறலேருந்தே ஆரம்பிக்கலாம். கொரட்டை ஒரு இதில் ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது எத்தனை குட் நைட் படம் வந்தாலும்
கட் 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 கொரட்டை விடுறதுக்கு முன்னாடி அந்த 3:20 விடிய காலையில வந்து இந்த கெமி திவாகர்லாம் வந்து பெட்ரூம்ல பேசிட்டு இருந்தாங்களே, அப்ப அவங்களோட டாக்டர் டிகிரி பத்திலாம் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது.
ம் ம் ஆ ஆமாம். அப்போ திவாகர் சொன்னது, நீங்கள் படித்தாலும் கற்றுக்க முடியாது, ப்ளம்மர் வேலைனா இது என்ன ப்ளம்மர் வேலையா?
புரியாது அப்படின்னு.
எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. ப்ளம்மர் வேலைக்குமே நீ படித்தா அது என்னன்னு தெரிஞ்சிக்க முடியும்.
ம் ம்
ஆனால் ப்ராக்டிக்கலாக போய் பண்ணாதான் எந்த வேலையாக இருந்தாலுமே பண்ண முடியும். அதுக்காக தான் நம்மளுக்கு காலேஜ்லேயே ப்ராக்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வைப்பாங்க.
ம் ஆமா
படிக்கலனா கூட பரவாயில்ல, ப்ராக்டிக்கல் பண்ணால் தெரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு லாஜிக் ஒன்று இருக்குது.
ஆமா.
ஸோ இந்த இடத்துல திவாகர் அவர்கள் வந்து என்ன தான் நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துருப்போம்.
ம்
பிக் பாஸ் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, இது பிக் பாஸ் கிடையாது. இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே திவாகருடைய இன்டர்வியூ தான். பிக் பாஸாக எதுவும் உங்களுக்கு பெருசாக தெரில, அது ஒன்று இருக்குது.
ஆ ஆமா.
அடுத்து இந்த கொரட்டை பிரச்சனைக்கு வந்துடலாம். கொரட்டையில் இவங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. அதை சீரியஸாக சொல்ல போனால் பிரவீன் வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணார். எப்படின்னா, ஆனால் நீங்கள் கொரட்டை விடுறது நிறைய பேர் சொல்கிறது தான், தொடர்ச்சியாக பக்கத்தில் ஒருத்தவங்க படுத்திருக்காங்க, அதிகமாக லவுடாக கொரட்டை விட்டாங்கன்னா டிஸ்டர்ப் ஆகும், அவங்க கூட சொல்லுவாங்க.
ம்
பட் அவங்களுக்குமே தெரியாது கொரட்டை விட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் தெரியாதுன்னு வச்சிங்களேன்.
ஓகே.
குட் நைட் படம் நம்ம பார்த்துருப்போம்.
ஆனா திவாகர் என்ன சொன்னாரு, நான் சொல்லிட்டேன் கொரட்டை வரும் டீசெண்டா, நீ சொல்லல, நீ தான் ஓயாத கொரட்டை அப்படின்னு.
அதை சொல்கிற டோன் ஒன்று இருக்குல்ல, வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு டோனாக தான் இருந்துச்சு.
ம்
இவனா இவன் கொய்யப்பா நீ கொரட்டை தான்ப்பா விட்ற, ஒரு மாதிரி வன்மத்தை தான் அந்த ஆள் கக்குனாருன்னு வச்சிங்களேன்.
ம்
அது தொடர்ந்து தான் அந்த கெமியோட பிரச்சனை திருப்பி இங்கே வந்துச்சு. கெமி வந்து பேச ஆரம்பிக்க திருப்பி அந்த டாக்டர் விஷயம் வந்து
ஆனா ஷார்ட் டெம்பர் பிரவீன் வந்து அங்கேயும் கோவப்பட்டாரு டப்புன்னு அங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் கெமி உள்ள வராங்க, இந்த மாதிரி இல்ல இல்ல அவர் பண்ணலன்னு பிரவீனுக்கு சப்போர்ட் மாதிரி.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க சும்மா இருமா அப்படின்னு சொன்னதுல என்ன எப்படி நீங்க சும்மா இருன்னு சொல்லலாம், ஏன்னா ஈக்குவாலிட்டி வரைக்கும் போயிட்டாங்க, சம உரிமை.
அது கொஞ்சம் ஈக்குவாலிட்டி அப்படின்னா கெமிக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, பிரவீன்காந்தி வந்து ஒரு இடத்துல வந்து இந்த காதல் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது பெண்கள் தான் வந்து பொறாமை அதிகமாக போடுவாங்க அப்படின்னு நந்தினி ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அப்படிலாம் சொல்லாதீங்க. அதான் பிரவீன்காந்தியோடைய டோனோ அந்த அந்த விஷயமோ அவர் மேபி கரெக்டாக சொல்ல வந்திருக்கலாம். வெளில எப்படி கன்வே ஆயிடுச்சு அப்படின்னா, பொண்ணுங்கன்னா அப்படிதான்ப்பா, பசங்கன்னா அப்படிதான்ப்பா அப்படிங்கிறவே மாறிச்சு.
ம்
அதே தான் அந்த வாட்டர் இருக்கிற பிரச்சனையிலையும் வந்துச்சு.
ஆமா, அதையும் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்க வீக்கரா இருக்கீங்க, சோ வந்து மேல் பண்ணலாம் அப்படின்னு.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு இவங்க அஃபெண்ட் ஆகி பெருசாலாம் பேசினாங்க. சரி ஒரு லேடிஸ் அனுப்புவாங்கன்னு பார்த்தா மேல தானடா அனுப்பிச்சீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
இல்லை இல்லை, அது ஃபைன், அது அவங்களோட ஃபைனல் டிஸ்கஷன் தான் வச்சுக்கோங்க. பட் ஆரம்பத்துலேயே இல்லை இல்லை பொண்ணுங்களாம் இதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது ஆக்சுவலாக தப்பான ஒரு விஷயம் தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எடுத்தோடனே அப்படி சொல்லாதீங்க, டிஸ்கஷனுக்கு வருவோம், ஒரு விஷயம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அவங்க எடுத்தோடனே பொண்ணுனா இழுக்க முடியாது, அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அந்த விஷயம் வந்து பிரவீன் காந்தி மேபி அவர் கரெக்டாக சொல்லியிருக்கலாம். பட் வெளில தெரியுது. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லும்போது வெளில வேற விதமாக கன்வே ஆகும்ல. ஸோ அப்படி தான் அது கன்வேவும் ஆச்சு.
ஆ. ஸோ நீங்க பிரவீன் காந்தி டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
எனக்கு அப்படி ஆக்சுவலா தெரியல. ஏன்னா நேத்து ரொம்ப இதுவா இருந்தாங்க.
ஆக்சுவலாக நேற்று அவர் ஆரம்பித்தார், அந்த இடத்துல ஒரு விஷயத்தை பேசினார், அதனால தான் ஒரு டிபேட் கிரியேட் ஆனிச்சு.
ம்.
டஃப் இந்த சென்ஸ் எப்படின்னா, ஒரு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய பர்சனை வந்து தான் நம்ம டஃப்னு சொல்லுவோம். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்டே கொடுக்காம அவர் வந்து பாடி பில்டராக இருந்தாலும் அவர் டஃபஸ்ட் கண்டஸ்டன்ட் கிடையாது.
ஆ.
ஓகேங்களா? அப்படி தான் நான் நிறைய பேர் எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஆள் ஜெய்ஜாண்டியாக இருப்பாங்க, ஒன்றுமே பேச மாட்டாங்க, ரெண்டாவது வாரமாக இப்போ போன கதெல்லாம் இருக்குல்ல.
ஆ.
ஸோ அந்த வகையில் அதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து அதில் இருந்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே பிரச்சனை யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிற ஒரு அட்ரஸ் ஒன்று நேற்று நடந்ததில் பார்த்துச்சோம். என்னென்னா, சபரி கெமி, சபரி பார்வதி.
ம். ம். சபரி பார்வதி 100%. நான் நினைச்சேன் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா நல்ல ரேப்போ அண்ட் ரெண்டு பேருமே வார்ம் வைப்ஸ் கொடுக்கக்கூடியவங்க தான்.
ம் அடுத்து அந்த தண்ணி சூப்பர்வைசர், அதாவது வாட்டர் சூப்பர்வைசர், அவருடைய ஹெல்ப்பர் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும். இது ரெண்டுத்தை வச்சு பிரச்சனை வரணும்னு ஆரம்பித்தோம். சேம் அதுக்கான பிரச்சனைகள் நீங்கள் 24x7 பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். காலம்பரி அதை ஆரம்பிச்சிச்சு. ரம்யா சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை ரெண்டு எடுத்து பேச, யார் என்ன வேணால் போட்டோம், எனக்கு கழுவுறதுக்கே தண்ணி இல்லை, எனக்கு தண்ணி வேணும், அவனுங்களுக்குலாம் தேவையில்லை, நாங்கள் வந்து டியூலக்ஸ் ஹவுஸில் இருக்கோம், சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கோம், எங்களுக்கு தேவையானதான் நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ அது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ.
ஓகேங்களா? அடுத்து நேத்தி நடந்த அந்த நாமினேஷன் ஒன்று ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், இந்த வாரம் நாமினேஷன் இருந்தால் யார் யாரெல்லாம் போவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம பேசணும்.
ம்.
அதில் ஒருத்தர் வந்துட்டார், திவாகர் அப்படிங்கிற ஒரு
ஆனா எனக்கு என்ன அடுக்கலைன்னா, கலையரசனுக்கு 12 ஓட்ஸ், திவாகருக்கு just 7 votes. 19 கண்டஸ்டன்ட்ஸ்ல ஜஸ்ட் 7.
End of the day அதுக்கு ஒரு ரொம்ப சின்ன லாஜிக் தான். என்னென்னா, திவாகரை எல்லாருக்குமே அங்கே இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல.
ம்.
இப்போ நான் ரெண்டு பேரும் மூஞ்சிக்கு நேராக ஓட்டு போடல, உள்ளே போய் தான் ஓட்டு போடுறோம். இப்போ நீங்கள் நான் என்ன நினைக்கலாம், ஆல்ரெடி தயா ஓட்டு போட்டிருக்கோம், எதுக்கு இந்த ஓட்டை வேஸ்ட் ஆக்கணும், கலைக்கு குத்தி விடுவோம். ஸோ அப்படி அப்படி மாறி இருக்கலாம்னு வச்சுக்கலாம்.
ஆ.
அப்படி நினச்சிருந்துருக்கலாம். அப்படி நினச்சதுனால அந்த எண்ட் ஆஃப் the டே உள்ளே வந்துட்டாலே போதும், 3 ஓட்டு இருந்தாலே போதுமே.
ஆனா பிரவீன் ராஜ் அதை அட்ரஸ் பண்ணாங்க. ஆதிரையுமே அந்த நாமினேஷன்ல அட்ரஸ் பண்ணாங்க.
ஆக்சுவலாக சொல்ல போனால் நேற்று ஷோவுடைய குயின் யார் அப்படின்னா ஆதிரை தான். எனக்கு எந்த இடத்துல அது புரிஞ்சுச்சு அப்படின்னா, பிக் பாஸை செருப்பால் அடித்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டுச்சு.
நாமினேஷன்.
பிக் பாஸையே பல்லாருன்னு ஒரு அற ஆரம்பிச்சான். என்னன்னா, என்ன வேணால் பண்ணலாம், பிக் பாஸை தூக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போட்ட மாதிரி இருக்குது.
ம்.
யாரை? கலையும் திவாகரையும்.
திவாகரையும்.
கலைக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க, நாங்கள் கண்டென்ட்டுக்காக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்.
அவர் சொல்லியிருக்காருன்னு வேற சொன்னாங்க, அது ஷோல வைக்கல.
அது கண்டென்ட்டுக்காக சண்டை போட்டுக்கணும்னு சொல்ல,
நானும் எங்க ஒய்ஃபும் நிறைய விஷயங்கள் பண்ணோம்.
கண்டென்ட்டுக்காக பண்ணியிருக்கோம்.
ஆமா.
அது உண்மையாகவே ஆதிரை வந்து அந்த இடத்துல ஜால்ரா கூட அடிச்சிருக்கலாம், வேறு ஏதாவது ரீசன் சொல்லியிருக்கலாம். டேரெக்டாக ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் பிக் பாஸை தானே சொன்னாங்க, என்ன வேணால் பண்ணலாம், தற்கொலை மாரி தெரியலாம், பிக் பாஸுக்கு வந்துடலாம்ப்பா, நம்ம இதை தான் தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தோம். அதை உள்ளே இருக்கவங்களே அதை சொல்கிறாங்க, மற்றவங்களாம் சும்மா ஜால்ரா அடித்தாங்க. எங்கன்னா கர்ணன் பாட்டு ஓடுது, கர்ணன் பாட்டு எல்லாம் பாடிக்கிட்டு இருக்காங்க. கானா வினோத் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, சிவாஜி இருந்தாருன்னா செருப்பு அடிச்சிருப்பாரு அப்படின்னு அந்த விஷயம் சொல்ல, பாக்கியெல்லாம் ஜால்ரா அடிக்கிறாங்க.
சொல்லிட்டாரு சொன்னாரு. அது என்ன எனக்கு தெரியல, கலையரசன் அவர் நடுவுல சோப் போட்டு குளிக்கும் போது பண்ணு பண்றதுலாம் என்ன பண்றீங்க?
தயவு செஞ்சு இது விஜய் டிவியாவே உள்ளே கொண்டு வந்து வைக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இதெல்லாம் எடிட் பண்ணி நகர்த்திருக்க முடியும், ஓகேங்களா?
ம்.
இதெல்லாம் தேவையில்லைன்னு தெரிஞ்சிருக்க நகர்த்திருக்க முடியும். பிக் பாஸும் ஒரு இடத்துல சொல்கிறாரு, நீங்கள் பேசுறது தான் எனக்கு கடுப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்துல அட்ரஸ் பண்ணுறாரு.
ஆமா.
ஆனால் இருந்தாலும் இதை முன்னாடி வைக்கிறாங்கன்னா இவங்களுக்கு இந்த நெகட்டிவாக நம்ம உள்ளே வந்துக்கிட்டோம்.
அவங்கள திட்டுறதுக்காகவும் நம்ம பார்த்து நம்ம திட்டோம் அப்படின்னு.
ஆமாம், அது எத்தனை நாள்? இப்போ சும்மா லாஜிக்காக யோசிச்சு பாருங்கள். யூடியூப்பில் அவருடைய இன்டர்வியூஸ் நிறையா இருக்குது.
ம்.
எத்தனை இன்டர்வியூஸ் வியூஸ் போணுச்சுன்னு கேட்டால் கிடையாது. 5K 6K 30K போன வியூஸ்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அவருடைய இன்டர்வியூ சொல்கிறேன்.
ம். ம்.
போர் அடிச்சிரும், பார்க்க மாட்டாங்க. இந்த ஆள்கிட்ட வேறு சரக்கு இல்லை, இந்த ஆளாக போய் வாண்டடாக வாயை வச்சுக்கிட்டே இருக்காரு, எல்லாத்துலையும் வாயை கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு.
நேத்து எல்லாரும் ஒரு நாள் கூத்து அந்த பேட்ச் திவாகருக்கு தான் கொடுப்பாங்கன்றதுனால 3க்கு மேல கொடுக்க கூடாது அப்படின்ட்டாங்க.
மூணு மூணு ஆமாம், இல்லைன்னா வச்சு விட்ருப்பாங்க வருசலாக வர.
எல்லாரும் திவாகருக்கு தான் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆதிரை நாமினேஷன் பண்ணும்போது எனக்கு அவர் பேரே மறந்துருச்சுன்னு வெளில போய் பார்த்துட்டு வந்தது எனக்கு கொஞ்சம் மைனஸா இருந்தது.
தப்பு கிடையாது, அது ஒரு நோஸ்கட் தான்.
ம்.
எதுக்கு நான் அவர் எனக்கு ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிற ஒரு இதுதான்
கோ கண்டஸ்டன்ட், காம்படிட்டர்.
இருந்துட்டு போட்டோம். நான் இப்படியே உன்னை நோஸ்கட் பண்ணி உட்கார வைக்கலாம்ல, உனக்கு நான் இங்கேருந்து பார்க்குறவனுக்கு யாருனே தெரியாதவனை உள்ளே அழைச்சிட்டு வந்திருக்காங்கிற ஒரு விஷயத்தை மேனிப்புலேட் பண்ணுறது தான் வச்சுங்களேன்.
ம். ம்.
வாண்டடாகவே சொல்கிறேனே, இப்போ என் பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க, ஓகேவா, சாரி உங்கள் பேர் என்ன தெரியாது எனக்கு அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு
ம். ம். இப்படி இப்படியுமே பண்ணிட்டு இருந்தாரு திவாகர், எரிச்சலா இருந்தது.
ஒரு டவுன். அவர் ஆனாவுனா அரக்கன் அரக்கன் அரக்கன்னு ஆரம்பிச்சிடுறாரு அங்கே. ஐயோ முடியல.
ஐயோ நடி பறக்கன். ஆக்சுவலா எனக்கு என்ன அடுக்கலைன்னா மைக்ல நேம் திவாகர்னு கொடுக்க வேண்டியதானே, வாட்டர்மெலன் ஸ்டார் மைக்ல.
அது அதான் சொன்னேன், விஜய் டிவி வாண்டடாக ஒரு விஷயத்தை வந்து இங்க நமக்குள்ளே மேனிப்புலேட் பண்ணுறாங்க. என்ன நீங்கள் ஒருத்தவங்களை புனிதமாக்க பார்க்குறீங்களா? சரிங்களா, அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும், அவங்க யார் யாரை பற்றி பேசினாங்கன்னு தெரியும், அவங்கள உள்ளே கொண்டு வந்து இவர் நல்லவர் இவர் புனிதமானவர் மேனிப்புலேட் பண்ணுறீங்களா?
இல்ல வச்சு செஞ்சு தர்பூசணியை நசுக்கி கூட அனுப்பலாம் இல்லையா?
மேபி ஜூலி மாதிரி கன்வெர்ட் பண்ணி வெளில அனுப்பலாம்.
ம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சீசன் தான் வந்து எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு சீசன். ஓவியா சீசன் மாதிரி ஒரு சீசன் பிக் பாஸில் வரவே இல்லைப்பா.
தேர்ட் சீசனும் அப்ரிஷியேட் தான் பண்ணாங்க.
அதெல்லாம் தெரில எனக்கு, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக அப்ரிசியேஷன் நீங்கள் சொல்லிக்கலாம் தவிர
இல்ல இருக்கு இருக்கு, தேர்ட் சீசனுக்கு தான் ஃபேன்ஸ் அதிகமா இருக்கு.
டெம்ப்ளேட்டில் வரக்கூடிய ஒரே சீசன் ஓவியா சீசன் தான். எத்தனை சீசன் வந்தாலும் இந்த சீசன் மாதிரி வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
1 and 3 பெஸ்ட்னு சொல்லிக்கிறாங்க.
அந்த வகை அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஜூலியை வந்து எந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியும். அதான் உள்ளே வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. வெளில வந்து அந்த ஆள் இருக்கிற தடயமே தெரியாமல் மாற்றுறது. ஆனால் உங்களுக்கு ஷோவை நான் பார்க்கணுமே.
பிக் பாஸ் அல்டிமேட்டும் கொடுத்து ஜூலி தான் அங்க பெருசாவே தெரிஞ்சாங்க.
ம்
ஜூலிக்கு செம்ம சேஞ்ச் ஓவர்னு அதையும் நம்ம பேசணும்.
ம் என்னத்தை சேஞ்ச் ஆகும்னு எனக்கும் தெரியல. இன்றைக்கி வரைக்கும் ஜூலி ஜூலியாக தான் எல்லாருக்கும் பார்க்கப்படுறாங்கன்னு வச்சிங்களேன். ஜூலி வந்து ஒரு பெரிய ஆஹா ஓஹோவோ அப்படிலாம் பார்க்கப்படல.
ம்.
பட் நேற்று நடந்த ஒரு விஷயத்தை ஓவராலாக ஃபைனலைஸ் பண்ணோன்னா எலிமினேஷனுக்குள்ளே இவங்கெல்லாம் வந்துட்டாங்க.
திவாகர் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஓட்டு போட, ஆமாம், பிரவீன்காந்திக்கு ஓட்டு போடுவாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க.
அனுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பட் திவாகருக்கு ஓட்டு போடுவாங்களா? ஏன்னா எல்லாருமே ஹேட்டர்ஸ் தான் இருக்காங்க. எதுக்கு இவர் இருக்கணும் அப்படின்னு ஓட்டு போடாமல் இருக்கலாம். சேம் கண்டென்ட்டுக்காக அனுப்பாமல் கூட இருக்கலாம்.
ஆனா சேனல் அனுப்பாது திவாகர், தெரிஞ்சு போச்சு.
ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் அந்த ஒரு நாள் கூத்துலேயே தெரிஞ்சு யார் யார் யாருக்கு மேலாம் வன்மம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வர வாரங்களில் சண்டை அப்படிங்கிறத நம்ம எப்படி சண்டைனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம்னு யார் யாரை பார்க்கலாம்னா, ஒன்று திவாகருக்கு எல்லாருக்குமே அதை விட்டுருங்க, அது வேணாம்.
கெமிக்கும் நிறைய கண்டஸ்டன்ஸ்க்கும் வர இருக்கு. ஏன்னா அவங்க வாண்டடா உள்ள போறதா இருக்கட்டும், குரல் கொடுக்கறதா இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம் ம்
அண்ட் கெமி என்னமோ சின்னதா சொன்னாலே அஃபெண்ட் ஆகுறாங்களோன்னு எனக்கு தோணுச்சு.
ஆனால் அவங்கள காமிச்சிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அது it's good. Big பாஸ்க்கு அதுதான் வேணும்னு வச்சிங்களேன். என்னங்க அந்த துஷார்லாம் எங்கன்னே தெரில. அவங்க சொன்ன மாரி கரெக்டான விஷயம் தான், ஒரு கூட்டத்துக்குள்ளேயே தான் இருக்காங்க. அந்த ஒரு விஷயம். அரோரா வந்து
துஷார் அரோரா வந்து பில்டப் பண்றாங்க பாத்தீங்களா?
பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இங்கே வேற ஒரு ட்ராக் அப்படியே நகர்ந்து போயிட்டு இருக்கு. துஷார் எங்கே இருக்காருன்னே தெரில அப்படிங்கிற மாரி தான் ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் ரம்யாவுக்கும் ஃபஸ்ட்டே சொன்னதான், ரம்யாவுக்கும் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு நிறையா பேருக்கு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ஒரு கேங்காக ஃபார்ம் ஆவாங்க. அவங்க கேங்குக்குள்ளே நந்தினி இருக்காங்க. ஸோ அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டோம். ஸோ இன்னும் வரும் காலங்களில் இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். திவாகர் தான் இதுக்கப்புறம் மெயினான விஷயம் என்னென்னா, நாமினேட் ஆகிட்டாங்க. இந்த ஒரு வாரம் யார் யாரெல்லாம் தன்னை வெளில காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
ஓகே.
ஓகே.
ஸோ என்னோட ஃபைனல் இது என்ன அப்படின்னா, 4 பேர் சைலண்டா இருக்கிறத பார்த்தேன். கலையரசன், நீ வந்து யூடியூப் இன்டர்வியூஸ்ல கண்டென்ட் கொடுக்குற, இது கொடுக்குற, கண்டென்ட் கொடுக்கனே உனக்கு ஒரு ஷோ கொடுத்தா அதுல எதுவுமே பண்ணல.
ம் ம் ஆ
அப்சரா வெளியவே தெரியல, ரொம்ப சைலண்டா இருக்காங்க.
அவங்க மேக்கப் போட போயிட்டாங்க வேறு. இல்லை அவங்க மேக்கப் போட போயிட்டாங்க.
அரோரா ஆல்சோ.
அரோரா கூட கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. அது காலம்பரே தெரிஞ்சிச்சு. அரோரா வந்து காலம்பரை திவாகரை வேலை வாங்குறதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கொஞ்சம் வெளில தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அண்ட் வந்து வியானா.
வியானாவும் இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆரம்பித்ததுமே அந்த டேபிள் மேலே என்ன இருக்குது மேஷராசியா அப்படிங்கிற மாரி தான் ஆரம்பித்தாங்க.
ஆனா எனக்கு இந்த ஸ்லாங் என்னமோ நந்தினி தான், அந்த இன்னும் அந்த பாஷ் பிஹேவியரோட நந்தினி தான் இருக்காங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது.
நீங்கள் இன்னும் வியானாவோட வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். 24x7 காலம்பரே ஆரம்பிச்சிட்டாங்க. வியானாக்கும் பிரவீன் ராஜுக்கும் சண்டை காலம்பரே ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக நைட்டு அதை நீங்கள் பார்த்துருவீங்க. நைட்டு அந்த எபிசோடை வச்சுருவாங்க. காலம்பரை தண்ணி சூடு பண்ணுறதுல ஆரம்பித்த பிரச்சனை அது. அது கொஞ்சம் பெருசாக வெடிச்சிச்சு. அப்படிதான் தூக்கி போட்டு அவங்க மாட்டே ஒரு மாதிரி மாஸ்க் காமிச்சிட்டாங்க. அதையும் நைட்டு பார்த்துருவீங்க நீங்கள். ஸோ இதுதான் அடுத்த வாரங்களில் நம்ம பார்க்க போகிறது.
ஓகே.
கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணுறாங்கிறத பொறுத்து தான் பார்க்க முடியும்.
ஆமா, அதே மாதிரி இன்னைக்கு ப்ரோமோ ரம்யா ஜோ அண்ட் வந்து திவாகருக்கும் வந்து சண்டை அப்படின்ற மாதிரி காமிச்சாங்க.
ஆமாம்.
அந்த அதே அந்த தண்ணி பிரச்சனை தான். அண்ட் எல்லாருமே நாமினேஷன்ல சொன்ன விஷயம், இவர் கேட்க மாட்டேங்கிறாரு சொல்றதையே,
ம் அவன் ஏங்க அதை ஏங்க பிக் பாஸில் போய் சொல்கிறீங்க? நாங்கள் தான் பல இன்டர்வியூ சொல்லிட்டோமே, அவர் கேட்க மாட்டாருங்க. அவர் கூட்டு வந்து உட்கார வச்சு
அவர் பேசுறதே தான் பேசுறாரு, திருப்பி திருப்பி அதே தான் பேசுறாரு.
இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், this is not a Bigg Boss. இது வந்து ஒரு திவாகருடைய இன்டர்வியூவாக தான் தெரியுது. எப்போ பிக் பாஸ் ஷோவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இறுதி பதில்.
ஆனா ரம்யா உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா ரெண்டாவது நாளுக்கே கை கலப்புல அழுவ ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் ம் புரியுது.
ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ ஷோ அடுத்தடுத்து எதை நோக்கி நவருது என்ன அப்படின்னு, ஏன்னா வந்து ப்ரிவிலேஜ் வேற கொடுத்துருக்காங்கல்ல அந்த ப்ளூ பேட்சுக்கு.
சூப்பர் டெலக்ஸ், ஆமாம், சூப்பர் டீலக்ஸு. அதை வச்சு நிறைய சண்டைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தேவைடா, எனக்கு அப்புறம் தான்டா மற்றவங்களுக்குலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதையும் நம்ம பார்ப்போம் என்னங்கிறத.
ஆனா எல்லாரும் ஏஞ்சி வந்தாதான் வேக்கப் சாங் வரும், எல்லாரும் ஏஞ்சி வந்தாதான் கிச்சன்ல சமைக்கவே ஆரம்பிக்கணும், அவங்களுக்கு கேட்கறத நீங்க டேஸ்ட் கூட பண்ணக்கூடாது அப்படின்றதுலாம் ராயல்ட்டி.
ஆமாம் ஆமாம், அவன் சூப்பர் டீலக்ஸ் ப்ரிவிலேஜ் அவ்வளோதான். சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க நீங்கள், அதுக்கு தான் நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க, அதுலேயும் அவங்க உஷாராக பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்க எந்த அளவுக்கு வேலை வாங்குறாங்கங்கிற பொறுத்து உள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் உள்ளே இருப்பாங்க, இல்லை வெளில போவாங்க. ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா, எனக்கு அதே மாதிரி இதை எப்படி தக்க வச்சுப்பாங்க அடுத்து, ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் டியூலக்ஸ் வீடு சான்ஸ் கிடைக்கணும்ல, ஸோ அது எப்படி ஷஃபில் பண்ணுவாங்கன்றதுலாம் எனக்கு கொஞ்சம் கியூரியாசிட்டி வந்தது.
ம் ம் கண்டிப்பாக அதை நம்ம அடுத்தடுத்த டேஸில் பார்த்துருவோம்.
ஸோ இதே மாதிரி ரிவ்யூஸ்லாம் நீங்கள் பார்க்கணும், பிக் பாஸ் ரிவ்யூஸ் அப்படின்னா மறக்காம 3 PMக்கு Cine Corner வந்து டியூன் இன் பண்ணுங்க. நான் உங்க விஜய் தயா.
நான் உங்கள் விஜய் சதீஷ். நன்றி.